வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, இல்லை என்ன verity rice சாப்பிட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் மேட்சான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை. அதுவும் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சே பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பேபி பொட்டேட்டோஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் பொட்டேட்டோஸும் போட்டுக்கலாம். இப்போ வானல் சட்டி வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருக்கு. எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் தான் நல்ல ஃப்ளேவர் தரும். சீரகம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விடலாம். இந்த எண்ணெயிலே உருளைக்கிழங்கு வணங்கிட்டே இருக்கட்டும். இந்த உருளைக்கிழங்குங்கிறது பார்த்திங்கன்னா பேபி பொட்டேட்டோஸ்னு சொல்லுவாங்க, அல்லது ஊட்டி உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து லைட்டாக இனிப்பு சுவை தரும். அதனால் நம்ம காரமும் உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான் சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்குலையுமே இந்த மாதிரி செய்யலாம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா செம்ம சைட் டிஷ் இது. நல்லா எண்ணெயிலே வணக்கி விட்டுட்டே இருங்க. சாயந்தர டைம் evening ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் வணக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு, டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மறுபடியும் அதே எண்ணெயில் நம்ம வணக்கி விட்டுட்டே இருக்க போகிறோம். தண்ணி எதுவுமே தெளிச்சிடாதீங்க, தண்ணி எதுவுமே தேவையில்லை. இப்போ லைட்டாக ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு அதோட கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ண போகிறேன். கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் தரும், அதுக்கோசரம் கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இருந்தால் அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டாச்சு. இதை நல்லா அப்படியே ஃப்ரையாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப வேகக்கூடாது, லைட்டாக வந்து கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நேரம் வணக்கி விட்டுகிட்டே இருக்காதிங்க. ஓரளவு வணங்கிடுச்சா இல்லையான்னு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு பாருங்கள். நல்லா உள்ளார இறங்குனுச்சுனாவே வணங்கிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வணங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த சாப்பாட்டுக்கும் சரி, நல்ல குழம்போட அல்லது ரசத்தோட சைட் டிஷ்ஷாக கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம்னாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தமிழ் பொண்ணு சமையலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பொண்ணு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பச்சை பயிறு குழம்போட சாப்பாடோட சைடிஷாக இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது. ஆல்ரெடி பச்சை பயிறு குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லையும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் தமிழ் பொண்ணு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.